அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரனின் ஆட்சி வீடான கடக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் நிச்சயம் இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் வக்ரகதியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் செவ்வாயும் மிக வலுவாக நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. குருவும் வக்ரத்தில் திரும்பியிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் பூர்த்தியாக வேண்டும் என்றால் நிச்சயமாக அது சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மட்டும்தான் கிடைக்கிறது. ஏனென்றால் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மாறுதல்களை ஏற்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது அவருடைய ஏழாம் பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறது. சுக்கிரனுடைய பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் ராசியின் அதிபதியான சனி பகவானால் ஏற்படக்கூடிய பொருளாதார சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனின் இந்த அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அவர் சுப கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் பாவ சேர்க்கையின் போது அபசு கிரகமாக பார்க்கப்படுகிறார். தற்போது அவர் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரிக்கும் போது சுபத்துவம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்துல பாவ சேர்க்கை என்பது இல்லாமல் சுப பாதையில் நிறைந்த பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். சுகத்தை, செல்வ செழிப்பை, வசதி வாய்ப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசீகரம் போன்ற பண்புகளை மிக அதீதமாகவும் செல்வ செழிப்பை அதீதமாக அள்ளி தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருப்பவர்தான் சுக்கிரன். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக அமரும் போது பல்வேறு விதமான நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. இப்போது பாவ கிரக நிலைகளின் சேர்க்கை இல்லாததால் இந்த இடங்கள்ல சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அதீதமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது பாவ கிரகங்களிலே திடீரென அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாது சுக்கிர திசை நடைபெறக்கூடியவர்களுக்கு மிக அற்புதமான வளர்ச்சியும் யோகமும் இந்த தருணத்தில் அவர் சுபத்துவம் பெற்று சஞ்சரிக்கும் போது நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. இது மட்டுமல்லாது மற்ற கிரகத்தோடு இணையும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கும் போது ஆளுமையுடன் கூடிய அதிகாரமும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். சந்திரனோடு இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது அளவற்ற முறையில் செல்வம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்குங்க.
ஏதோ ஒரு வகையில புதிய வாய்ப்புகள், பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையிலும் பணமழையில் நனையக்கூடிய வாய்ப்பு என்று சொல்வது சந்திரனுடன் சுக்கிரன் இணையும் போது கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயுடன் இணையும் போது சுக்கிர மங்கள யோகமானது உருவாகிறது. அவரது நட்பு கிரகமான புதன் சனி ராகு கேதுவோடு இணையும் போது திடீரென விபரீத யோக பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுபவர் தான் சுக்கிரன். ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சம கிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. இப்படிப்பட்ட மாறுபாடான பார்வை இருப்பதால் குருவுடன் இணையும் போது பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாக புதன் சனி ராகு கேது போன்ற கிரக நிலைகளும், பகை கிரகமாக சூரியன் சந்திரனும், சம கிரகமாக குரு மற்றும் செவ்வாய் கிரகநிலைகள் இருக்கின்றன. குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் தற்போது சந்திரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரனுடைய பார்வையில சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் சமகிரகமாக இல்லை, பகை கிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனுடைய பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பாராத பல மாற்றங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. சுபத்துவ பாதையில் சந்திரனும் சுபபலத்துடன் சுக்கிரனும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல பகை வீடாக இருந்தாலும் நல்ல பல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தசாபுத்திகள் சாதகமாக இல்லை என்றால் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவரது பகை வீடான சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரிக்கிறாருங்க இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை. எனவே இந்த தருணத்துல நூறு சதவீதம் இது நிச்சயமாக நடக்கும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பது. சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக குடும்ப ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. பல்வேறு விதமான தடைப்பட்ட சுப காரியங்களை இந்த தருணத்தில் இனிமையாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. எனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் சிரமங்கள் சற்று விலகி நல்ல முன்னேற்றமும் நிறைந்த வளர்ச்சியும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த அமைப்பு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அக்கம் பக்கத்து நிலத்தார் மற்றும் வீட்டாரிடம் இருந்த பிரச்சனைகள் விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. ஆரோக்கிய தொல்லைகள் விலகி ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். எதிர்பாராத தடைகளை சந்தித்து வந்த பல விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. உங்களுடைய புதிய முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கிறது. உத்தியோகம், தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. சனி பகவானின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த துறைகளில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. சின்ன கவனக்குறைவு கூட எதிர்பாராத சில சிரமத்தை ஏற்படுத்தி விடுங்க. எனவே எந்த விதமான பணியாக இருந்தாலும் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெரிய அளவிற்கு இந்த தருணத்தில் புதிய திட்டங்களை முயற்சி செய்வதில் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் சாதகமாக இல்லாத சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது. இந்த தருணத்தில் எடுத்தோம் கவுத்தோம் என்ற எந்த விதமான பணிகளிலும் ஈடுபட வேண்டாம். சுக்கிரனின் அமைப்பு சாதகமாக இருந்தாலும் அவரது நட்பு கிரகமாக சனி ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் சற்று விழிப்புணர்வு தேவை. கலைத்துறை, அரசியல் துறையினரை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது பல்வேறு வகையான பாதிப்புகளை விலக்கி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வாய்ப்புகளில் இருந்த தடைகள் விலகுகிறதுங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களது திறமை வெளிக்கொணர்வதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய தொல்லைகள், சிரமங்கள், அலைச்சல்கள் தற்போதைக்கு விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் புதிய நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பணிகள் மனநிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை பராமரிப்பில் இருக்கக்கூடிய விரயங்கள் கட்டுக்குள் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப ரீதியாகவும் வெளி வட்டாரம் ரீதியாகவும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெறும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள மகாலட்சுமி ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும்.